Hi hello, welcome to my new video. நம்மளோட ஒயிட் மிராக்கிள் தான் இது. ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம ஈவினிங் சன்லைட்னால பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஒரு லைட் எல்லோ ஷேடும் வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. கொஞ்சம் குட்டி ஃப்ளவர் தான், குட்டி ஸ்டாண்டிங் லீஃபுங்கிறனால தான் இதோட ஸ்டாண்டிங் லீஃபோட சைஸ் இன்க்ரீஸ் ஆகும் போது ஃப்ளவர் சைஸும் இன்க்ரீஸ் ஆகும். இங்கேயும் பாருங்கள் ஒரு பட்டு இருக்குது. நம்மளோட பிங்கு ஃப்ளேக்ஸ்லேயும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு குட்டி ஃப்ளவர் ஒன்று வந்திருக்கு. இதில் வந்து ஜஸ்ட்டு ஃப்ளாட்டிங் லீஃப் தான் இருக்குது, குட்டியாக ஒரு ஃப்ளவர் வந்திருக்கு. நம்மளோட புச்சாலேயும் ஒரு பட் வந்திருக்கு ஃப்ளாட்டிங் லீஃப்லேயே. அதே மாதிரி நம்மளோட இன்னொரு பிங்கு ஃப்ளேக்ஸ் தான் இது. இதுலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பட்டி இருக்குது. அதில் ஒன்று நான் மலர வச்சு இன்னொரு பட்டி இருக்குது. இன்னொரு த்ரீ டேஸில் அதுவும் ப்ளூம் ஆகிடும். சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி வந்து இது வந்து கொஞ்சம் கலர் வந்து ஃபெய்ட் ஆகிடுச்சு வெயிலுக்கு. நம்ம நித்யா இந்த ஃப்ளவர் வந்து ஃபுல்லாக போயிடுச்சு. இங்கே பாருங்கள், நித்யாவிலேயே இன்னொரு ஃப்ளவர் வந்து அப்படியே முக்கால்வாசியுமே மலர்ந்துடுச்சு. சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் நம்மளோட ஃப்ளாட்டிங் லீஃபில் தான் வந்திருக்கு. நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து ஸ்டாண்டிங் லீஃப்ஸே வரல பிளான்ல. சூப்பராக இருக்குல்ல நித்யாவோட ஃப்ளவர் அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் பட்டு இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். நித்யா வந்து ஒரு பவுல் லோட்டஸ் தான், நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். ஆனால் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப பெரிய சைஸ் வராது. மெச்சூர் ப்ளூம் வந்து இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் வரும். இது ஆக்சுவலி ஃப்ளாட்டிங் லீஃப் கூட இருக்கிற ஃப்ளவருங்கிறதுனால தான் இந்த சைஸில் இருக்குது. நம்மளோட ஸ்வேதா தான், ஸ்வேதாவும் சூப்பராக ப்ளூமாக இருக்குது பாருங்கள். இது தனியாக மலர்ந்தது, நேற்று மலர்ந்துருக்கும் போல். நான் நேற்று வரல. சூப்பராக இருக்குல்ல. இன்றைக்கி வெயிலுக்கு வந்து கலர் வந்து கொஞ்சம் ஃபேட் ஆகிடுச்சு. இங்கேயும் ஒரு பட்டு இருக்குது, அது வந்து நம்ம மலர வைக்கலாம். மலர வச்சா இன்னும் அழகாக இருக்கும். நாளைக்கு மலர வேண்டியது தான், அதனால தான் நான் மலர வைக்கிறேன். இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஸ்வேதா வந்து இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப டிமாண்டிங்காக கேட்குற ஒரு வெரைட்டி தான். இதோட ஃப்ளவர் அவ்வளோ அழகாக இருக்குது. அது இல்லாமல் வந்து வந்து இதில் அவ்வளோ ப்ளூம்ஸும் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஆக்சுவலி வந்து இதில் வந்து ஸ்பெஷலே என்ன அப்படின்னா நம்மளோட இந்த பெட்டல்ஸுக்கு டிப்பில் இருக்கிற இந்த ஒரு பீட்ஸ் தான். இன்னும் வந்து நம்மளுக்கு மெச்சூர் ப்ளூம் வரும்போது இந்த பீட்ஸ் வந்து நல்லா தெரியும். இது ஆக்சுவலி வந்து நம்மளுக்கு ஸ்டாண்டிங் லீஃப் கூட வந்த ஒரு ஃப்ளவர் இல்லை.
சூப்பராக இருக்குல்ல ஸ்வேதா, குட்டி ஃப்ளவர் ஸ்வேதாலேயே. இங்கேயும் பாருங்கள் ஒரு பட் இருக்குது. எதில் சிலது நம்ம சில நேரம் மலர வைக்கும்போது கொட்டிடும். ஸ்வேதாவில் பாருங்கள் எப்படி கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்ட்டு. இதில் வந்து நல்லா ஒயிட் கலர் தெரியுது, கீழே வந்து அந்த பிங்க் ஷேடு. இது ஒரு ஸ்பெஷல் அழகாக இருக்குது. அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு அழகாக இருக்குது. இது ஆக்சுவலி வந்து நம்ம மலர வைக்கலனாலும் நாளைக்கு தனியாகவே மலர்ந்துருக்கும். நம்மளோட பட்ஸானாவும் வந்து அழகாக ஃப்ளாட்டிங் லீஃப்லேயே ரெண்டு பட்டு விட்டுருக்கு. இதுவும் நல்ல ஒரு சூப்பர் ப்ளூமர் தான். இந்த டைமில் வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி அசோலால் கலர் சேஞ்ச் இருக்கும். யாரும் வரி பண்ணிக்க வேண்டாம். இதுக்கு காரணம் வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் தான். அதே மாதிரி லீஃப்லேயும் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி காயிற மாதிரியெல்லாம் இருக்கும். ஏன்னா திடீர்னு வந்து இப்போ வெயில் வந்து ரொம்ப ஹெவியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால தான் இந்த கிளைமேட் சேஞ்சினால தான் இலையில் அப்படி சேஞ்ச் வந்திருக்கு. அது வந்து பிளான்டே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் ஆகிடும். நம்மளோட ஏடபிள்யூ செவன் ரெட்டோட பட்டு தான் அழகாக இருக்குல்ல. இங்கே ஒரு ஃப்ளவர் இருக்குது. ஆனால் இது வந்து வெயிலுக்கு அப்படியே கலர் ஃபேட் ஆகிடுச்சு. தனியாகவே மலர்ந்திருந்தது இந்த ஃப்ளவரு, கொட்டவே ஆரம்பிச்சிருக்கு. ஃப்ளாட்டிங் லீஃப்லேயே வந்து இதில் அத்தனை பட்டு வந்தது. நிறைய வந்து பெட்டல்ஸ் எல்லாம் கொட்டி கிடக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும் நம்மளோட ஏடபிள்யூ செவன். இந்த மாதிரி இருக்காது. இது வந்து வெயில்னால வந்து கலர் ஃபேட் ஆகிடுச்சு. ரெண்டு நாள் ஃப்ளவர் இது. ஆக்சுவலி வந்து நல்ல பிங்கு ஷேட்லேயே இருக்கும் இதோட ஃப்ளவரு. நல்லா ரெட்டிஷ் பிங்க் மாதிரியே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி பாசி இருக்குதுன்னா எல்லோரும் க்ளீன் பண்ணி விடுங்க. இது வந்து ஸ்ப்ரெட் ஆகி நம்மள பாட்டில் அப்படியே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடுங்க. செடியோட க்ரோத்துக்கு அந்த மாதிரி நம்ம பண்ணி விட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இது டக்குன்னு ஸ்ப்ரெட் ஆகும் நம்ம உரம் கொடுக்கும்போது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடுங்க அப்பப்போ. அப்பப்போ நான் க்ளீன் பண்ணி விட்டுட்டே இருப்பேன் பிளான்ட்டுக்கு. ஸோ நீங்களும் அந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுருங்க. இந்த அது மாதிரி இந்த லீஃபு, இந்த தேவையில்லாத இதில் எதுவும் கொட்டி கிடக்கிறது அதெல்லாம் க்ளீன் பண்ணி டப்பை வந்து நல்லா க்ளீனாகவே வச்சுக்கோங்க. அதே மாதிரி காயிற லீவ்ஸ் எல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணி கொடுத்துடலாம்.
உங்க பையனா?
வெயிட் கலக்காது. எங்க பையன் இது?
நம்ம க்ரீன் ஆப்பிள்லேயும் அழகாக ஒரு பட்டு வந்திருக்கு. இது வந்து எப்படியுமே ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸில் வந்து நம்மளுக்கு மலரும். நான் சொன்ன மாதிரி வெயில் வரும். நம்மளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் வந்து பட்டு வந்திருக்கு. ஃப்ளாட்டிங் லீஃப்லேயே வந்து பட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கும் இப்படி வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் வந்திருக்குன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி அவ்வளோதான் நம்ம வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சஜஷன்ஸ் எல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.